இந்த படத்தில் அவங்க காட்டுற பேய் உண்மையாகவே அந்த கிராமத்தில் இருக்குது. இன்னமும் அந்த பேய்க்கு பயந்துகிட்டு இருக்காங்க.
Sumala.
இதுல பயமுறுத்துற விஷயங்கள் இருக்கு, ஆனா பயங்கர டிஸ்டர்பிங்காக தான் இவனுங்க எடுத்து வச்சிருக்கானுங்க. இந்த படத்தோட கதை என்னன்னா, ஒருத்தவங்களுக்கு ரொம்ப வருஷமாகியும் குழந்தை பாக்கியமே இல்லை. அப்பதான் ஒரு பாட்டிமா சொல்லி பேய் கூட டீலிங் போட்டுக்கிறாங்க. அது என்னன்னா, ரெண்டு குழந்தை உனக்கு பிறக்கும், ஒன்னு நல்ல குழந்தை அதை நீயே வச்சுக்க, இன்னொன்னு பேய் குழந்தை அது என்கிட்ட குத்துடணும்.
பட் அந்த டீலிங் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, ஒத்துக்கிட்டேன்.
அப்படிதான் அவங்களுக்கு ரெண்டு குழந்தை பிறகுது.
இது அங்கவை, இது சங்கவை.
நம்ம இப்படி பேர் வச்சிருப்போம், அவங்க ஒன்று குமாலா இன்னொன்று sumala இப்படின்னு பேர் வைக்கிறாங்க. இப்போ அந்த sumala வந்ததுக்கப்புறம் அது சும்மா இல்லாமல் என்னென்னலாம் செய்யுதுங்கிறது தான் படமே. இந்த படத்தோட பேரே sumala. இது நெட்ஃப்ளிக்ஸில் இருக்குது. அண்ட் இந்தோனேஷியன் படங்கள் இங்கிலீஷ்லேயே டப் பண்ண மாட்டாங்க, அவங்களாம் தமிழ் டப்பிங்கு வாய்ப்பில்லை ராஜா. வழக்கமாக பேய் படத்தில் ஐயோ அந்த பேயை அழிச்சிருங்க சார் ஏதாச்சும் பண்ணுங்க இப்படின்ற பாயிண்ட் ஆஃப் வியூல பார்ப்போம். இந்த படத்தில் அந்த பேய் பண்ணுறதும் கரெக்டு தானே, அது நியாயமாக தானே நடந்துக்குது, அதுக்கு இவ்வளோ கொடுமைகளை ஏன்டா பண்ணீங்க இப்படின்னு பேய் பக்கம் சப்போர்ட் பண்ணுவோம். அந்த குட்டி பொண்ணோட ஆக்டிங்கு குமாலாவா அதை பார்க்கும்போது பாவமாக இருக்கும். அதுவே சுமாலானா ஐயோ இதுவா அப்படிங்கிற மாதிரி கொடூர வேலைகளை பார்க்கும். பர்ஃபார்மன்ஸ் அந்த குட்டி பொண்ணு வேற லெவலுக்கு. இதில் எயிட்டீன் ப்ளஸ் சமாச்சாரங்கள் இல்லை, ஆனால் எயிட்டீன் ப்ளஸுக்கான படம். ஏன்னா கொடூரங்களை அவ்வளோ கொட்டி வச்சிருக்காங்க, அதை மட்டும் பார்த்துக்கோங்க. ஸோ ஹாரர் படமாக தேடி பார்க்குற உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க.